Hi friends, welcome to My Exam hundred. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ரெண்டு விதமான நீங்கள் அப்ளை பண்ண வேலைகளோட பதில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கட்டுமான தொழிலாளர் நலவாரியத்திலேருந்து ஒரு நாற்பத்தெட்டு ஓஏ பற்றி பார்க்க போகிறோம். ரெண்டாவது வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறையில் அலுவலக உதவியாளர் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கட்டுமான தொழிலாளர் நலவாரியம் டிஎன்சி டபிள்யூடபிள்யூபியில் வந்து நாற்பத்தெட்டு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் மாதம் வந்து தமிழ்நாடு முழுக்க இன்டர்வியூ நடந்துச்சு. ஸோ இப்போ அதுக்கான பணி ஆணையை வந்து நம்ம சிஎம் வந்து கொடுத்துருக்காங்க. யாரெல்லாம் அதில் செலக்ட் ஆகிருக்காங்களோ அதுக்கான பணி ஆணையை கொடுத்துருக்காங்க. ஸோ நாற்பத்தெட்டு போஸ்ட்டு ஐம்பத்தி ரெண்டுன்னு இதில் போட்டிருக்காங்க. மொத்தம் ஏழு பேருக்கு சிஎம் கையால் கொடுத்துருக்காங்க. மீதி உள்ளவங்களுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மீதி உள்ளவங்களுக்கு சீக்கிரமாகவே ரிஜிஸ்டர்ட் போஸ்ட்டில் நாங்கள் அனுப்பி வச்சுருப்போம் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த சிஎம் கையால் அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கின அந்த ஏழு பேரில் நீங்கள் இருக்கீங்களா, அல்லது உங்களுக்கு ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்திருக்கா அப்படிங்கிறத இந்த மெயில் ஐடிக்கு தெரியப்படுத்துங்க. அப்போ தான் நம்ம அடுத்த முடிவு எடுக்க முடியும். ஸோ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் சீக்கிரமாக அனுப்புவோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வாரத்துக்குள்ளே எப்போனாலும் வரலாம். ஸோ இப்போமே உங்கள் கையில் கிடச்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ரெண்டாவது வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறையிலிருந்து அலுவலக உதவியாளர் ஜனவரி முப்பதாம் தேதி வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க. பிப்ரவரி பதினஞ்சு தான் லாஸ்ட் டேட்டு. கிட்டத்தட்ட முடிஞ்சு ஒம்பது நாளுக்குள்ளேயே அவங்களுக்கு பதில் வந்துட்டு இன்டர்வியூக்கு கூப்பிட்ருக்காங்க. ஸோ ரொம்ப சீக்கிரமாக இருக்கிறாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேருக்கு இன்டர்வியூ லெட்டர் வந்திருக்கு. மேக்ஸிமம் எல்லாருக்குமே இருபத்தெட்டாம் தேதி தான் இருக்கிற மாதிரி இருக்குது, பிப்ரவரி இருபத்தெட்டு. ஸோ இன்டர்வியூ போகும்போது நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போங்க. ஒரிஜினல் சர்டிஃபிகேட் மற்றும் அதுக்கு ஜெராக்ஸ் எல்லாமே வச்சுக்கோங்க. சும்மா போய் அட்டன் பண்ணாதீங்க. நீங்கள் பஸ்ஸை கா காசு செலவழிச்சு போகிறீங்கன்னா ஓரளவாட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு போங்க. ஸோ இதில் லெட்டர்லேயே ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க, நீங்களே பார்த்துக்கலாம். அதுலேயும் குறிப்பாக உங்களோட தமிழ் திறனை சோதிக்கிறதுக்கு தமிழில் ஃபார்ம் ஃபில் அப் பண்ணுறது அப்படின்னு ஒரு கான்செப்ட் வச்சுருக்காங்க ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு. ஸோ ஒரு ஃபார்ம் கொடுத்து உங்களை தமிழில் ஃபில் பண்ணுற மாதிரி காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் உங்களை பற்றி நல்லா கேட்டோன்னே நீங்கள் டான்னு பதில் சொல்கிற மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்து தமிழ்நாடு மினிஸ்டர் லிஸ்ட் எல்லாமே பார்த்துட்டு போங்க. அடுத்து உயர் பதவிகள் இருப்பவங்க, பிரதமர், குடியரசுத் தலைவர், அவர் இவர்னு உயர் பதவியில் இருப்பாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி அவங்கள பார்த்துட்டு போங்க. அடுத்து உங்கள் மாவட்டத்தை பற்றி, நீங்கள் எந்த மாவட்டமாக இருக்கீங்களோ உங்கள் மாவட்டத்தை பற்றி மட்டும் தெரிஞ்சுட்டு போங்க. உங்கள் மாவட்டம் ஃபேமஸ் என்ன, இப்போ மதுரைக்கு மல்லி அந்த மாதிரி சொல்லுவாங்களா அப்படி. ஸோ உங்கள் மாவட்டத்தில் யாருன்னா க யார் கலெக்டராக இருக்கா, யார் நீதிபதியாக இருக்கா, அந்த மாதிரி உங்கள் மாவட்டத்தை பற்றி ஓரளவு தெரிஞ்சுட்டு போங்க. ஸோ அடுத்து தற்போது என்னென்ன நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு அதை பற்றி ஒரு பேசிக் டீட்டெயில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அடுத்ததாக இப்போ அலுவலக உதவியாளர், அதாவது வழக்காடல் துறையிலையும் அலுவலக உதவியாளருக்கு லெட்ரு வந்தாச்சு. ஸோ அதை பொறுத்த வரைக்கும் எக்ஸ் அது வந்து கோர்ட் ஜாப். ஸோ அதனால் நீ நீதிமன்றத்தை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுட்டு போங்க அதுக்கு வழக்காடல் துறைக்கு. ஸோ இது எல்லாமே காமனு. இந்த வழக்காடல் துறைக்கு எக்ஸ்ட்ராவாக நீதிமன்றத்தை மட்டும் தெரிஞ்சுட்டு போங்க. நீதிமன்றம் கோர்ட் யார், உச்ச நீதிபதி யார், உச்ச நீதிமன்ற நீ நீதிபதி யார், உயர் நீதிமன்ற நீதிபதி யார், ஸோ உங்கள் மாவட்டத்தோட மாவட்ட நீதிபதி யார், ஸோ இந்த மாதிரி தெரிஞ்சுட்டு போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் மே உங்கள் வீட்டுக்கு ரிஜிஸ்டர் போஸ்ட் அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்த உடனே நம்மளுக்கு சென்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தான் ஒரு முடிவு எடுக்க முடியும் இந்த ரெக்ரூட்மெண்ட் எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.